அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம்.
ஓம் சாந்தி. ஸோ நான் டாக்டர் சந்திரமோகன், இலங்கையில் மருத்துவ தொழிலை செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ நான் அந்த தியானத்துக்கு வந்த பிறகு பலவிதமான மாற்றங்களில் முதலாவது மாற்றம் அகமாற்றம், சுய மாற்றம். இந்த சுய மாற்றம் தான் உலக மாற்றத்துக்கு வழிவகுக்கும் என்றது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் நான் எனக்குள்ள ஏற்பட்ட சுய மாற்றமானது நிறைய ஒரு அமைதி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ முதல்ல ஆரம்பத்துல நான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் குழம்பிடுவேன், டென்ஷன் ஆயிடுவேன். ஆனா இப்போ அப்படி அல்ல. என்றா இந்த தியானத்தை ஒவ்வொரு நாளும் நான் கற்க கற்க நான் நிறைய ஒரு நுணுக்கங்களை கொண்டு வர கொண்டு வர எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் வர தொடங்கியது. ஸோ தியானம்டா என்ன நம்ம நினைச்சு கொண்டிருப்போம். தியானம்டா வேற ஒன்றுமே இல்லை, நமக்கு தெரியும். ஸோ புத்தியானது சரியாக மனசை வழி நடத்தும் போது எனக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும். ஸோ இந்த நுட்பத்தை நான் இந்த ராஜயோகம் மூலம்தான் கற்றுக்கொண்டேன். ஸோ முதல்ல நான் சுய மாற்றம் அடையணும்னு நினைப்பேன், ஆனா என்னால அடைய முடியாது. எவ்வளவோ தரங்கள், நான் கோபப்படக்கூடாது, அகங்காரம் கொள்ளக்கூடாது, பேராசை கொள்ளக்கூடாது, இப்படியெல்லாம் நடந்தாலும் கூட எனக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியல. காரணம், எனக்கு சரியான வழிய தெரிஞ்சிருக்கல. சோ நான் இப்போது இங்க ராஜயோகத்துக்கு வந்தனோ, சரியான புத்திய பயன்படுத்தி எப்படி மனதுக்கு வழி நடத்தி, சோ மனதை சரியான எந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு, சோ நான் எனக்கு இப்படி செய்வதன் மூலம் எனக்குள்ள அகமாற்றம் சுயமாற்றமானது நடந்து கொண்டிருக்கிறது. சோ அறிவுபூர்வமாக இந்த ஞானத்தை நான் கற்றுக்கொண்டாலும், சோ கடவுள் தான் இத வழி நடத்துறாருங்கிறதுக்கு, அதாவது சுயத்தை வழி நடத்துறாருங்கிறதுக்கு ஒவ்வொரு சூழ்நிலைகள்ல ஸோ நான் அவரோட கற்பித்தல்கள் வந்து எனக்கு நிறைய உதவி செய்தது. உதாரணமாக சொல்லுவாங்க, ஸோ கடவுள்ல நம்பிக்கை வச்சா யாரும் கூட உங்களை கை வைக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு நான் என்ன செய்தேன்டா, நான் என்னுடைய டிஸ்பென்சரியில நான் இருக்கக்குள்ள என்னுடைய டிஸ்பென்சரியில் 2-3 டாக்டர்ஸ் வேலை செய்கிறாங்க. ஸோ அப்படியான டாக்டர்ஸ் வேலை செய்யக்குள்ள ஒரு டாக்டர் என்னண்டா ஒரு மருந்தை கொடுத்துட்டாரு. அந்த மருந்தை கொடுத்தது அந்த பேஷண்ட்டுக்கு அலர்ஜிக்கு, அதாவது ஒவ்வாமை உருவாகி விட்டது. ஆனா அது நடந்தது முதல் நாள் இரவு. அடுத்த நாள் இரவு, அடுத்த நாள் பகல் வேலையில நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஸோ நிறைய ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அதாவது நிறைய ஆட்கள் வராங்க. வந்து அந்த மருந்தை நீங்க பிழையான மருந்தை கொடுத்துட்டீங்க, நான் உங்களோட அடிக்க போறோம் அப்படின்னு நிறைய ஆட்கள் வந்து அந்த சூழ்நிலை அந்த டிஸ்பென்சரிக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ அப்ப நான் என்ன சொன்னேன்னா, ஒருத்தர் மட்டும்தான் அதுல வீரியத்தோட வர்றாரு. நான் சொன்னேன், கொஞ்சம் பக்கத்துல இருங்க, எனக்கு பக்கத்துல இருங்கன்னு சொல்றேன். இல்ல இல்ல, நான் நின்றா என்ன செய்யும்னா என் கோபம் தணிஞ்சிரும் அப்படிங்கிறாரு. இப்ப நான் என்ன செஞ்சேன்னா, உடனே அமைதியா ஒரு நேரம் நான் ஒருத்தர் தான் பகவானை நினைச்சேன், கடவுளை நினைச்சேன். கடவுளே, நீங்க தான் என்னுடைய பாதுகாவலர், அவங்க யாருமே என்னை ஒன்னும் செய்ய முடியாது. அப்படி நினைக்கக்குள்ள ஒருத்தர் வேற ஒருத்தர் திடீர்னு வந்தாரு. அந்த நிகழ்வுக்குள்ள வந்த உடனே கேட்டார், என்ன பிரச்சனை நடந்தது? அவர் சொல்றார், என்ன இப்படி மருந்து கொடுத்தாங்க, அலர்ஜிக்கு வந்துருச்சு. உடனே அவர் அவர்கிட்ட கேட்கிறாரு, நீ ஒரு மரக்கறி கடைக்காரன்ட்ட போயிட்டு மரக்கறியை வாங்கினா அந்த மரக்கறியை சாப்பிட்டு அலர்ஜி வந்தா நீ மரக்கறி கடைக்காரனோட சண்டை பிடிப்பியான்னு கேட்கிறாரு. இல்லம்பார். அதே மாதிரியாகத்தான் இதுவும், இந்த மருந்தானது அந்த பிள்ளைக்கு ஒத்துக்கொள்ளல, அதனாலதான் இப்படி நிகழ்ந்திருக்குன்னு அவர் சொன்ன உடனே என்ன செஞ்சிட்டாருன்னா, அதை கேட்டுட்டு அப்படியே அந்த இடத்தை விட்டு அந்த நிகழ்வுக்குள்ள போயிட்டாங்க, அந்த நிகழ்வை விட்டு போயிட்டாரு. ஆனா அதே நேரம் என்னுடைய டிஸ்பென்சரியில வேலை செஞ்சவங்க எல்லாம் பயத்தோட இருந்தாங்க. நான் மட்டும் அந்த இறை நம்பிக்கை, கடவுள் என்னை காப்பாத்துவாரு, கடவுள் என்னை யாரையும் கை வைக்க விட மாட்டாரு அப்படி நினைச்சதுனால அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. சோ நான் அந்த 33 வருட காலம் நான் கற்றாலும் கூட ஆரம்பத்துல நீங்க யாராவது வந்தா, சோ நான் முதலாவது ஒரு 2 விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவேன். சோ தினம்தோறும் காலை வகுப்பு கேட்டு அதை பயிற்சி செய்யணும். ரெண்டாவது இந்த யோகம், ஞானம் யோகம், இதுல நீங்க கூட கவனம் செலுத்துவீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு நிறைய மாற்றம் நடக்கும். ஏண்டா ஞானம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளை பற்றி, கடவுளை பத்தி, நிறைய புரிந்துணர்வை கொடுக்குறாங்க இல்லையா? சோ இப்படியான புரிந்துணர்வின் மூலம் நாங்க என்ன செய்யலாம் என்று சொன்னா எனக்குள்ள சுயமாற்றம் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் யோகா செய்யணும்னு சொல்லுவாங்க. இங்க என்னங்க, யோகான்னு சொன்னா நீங்க நினைக்க கூடாது வேற என்னமோ, இது அத்த யோகா இல்ல, இது இலகு ராஜ யோகா. யோகம் என்று சொன்னா சிறிய ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். யோகம் என்று சொன்னா நினைப்பதும் நினைவுபடுத்துவதும் தான். நினைப்பதும் நினைவுபடுத்துவோம். இந்த தத்துவத்தை நீங்க சரியா புரிஞ்சு கொண்டீங்கன்னா, சோ நீங்க கடவுள் கொடுத்த ஞானத்தை சரியான நேரத்துல நினைச்சு அதை நினைவுபடுத்தும் போது உங்களுக்குள்ள என்ன செய்யலாம், மாற்றத்தை கொண்டு வரலாம். சோ இது மட்டுமல்ல, இதை ரெண்டு மட்டும் செஞ்சா பத்தாது. இதற்கு நீங்க என்ன செய்யணும்னா அந்த ஒரு சில விஷயங்களை தாரணை செய்யணும். இப்ப தாரணையோட நாங்க சேவையிலையும் ஈடுபடணும். இந்த 4 விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தியானம் செய்வது இலகுவாக இருப்பதோட ஞானத்தை கிரகிக்கிறதும் லேசாக இருக்கும். கடவுளோட சேவையை பொறுத்தவரையில எதுவும் சாத்தியம் இல்லாதது இல்லை. அதுதான் நான் என் வாழ்க்கையில கண்ட உண்மை. சோ ஒரு முறை என்ன நடந்ததுன்னா, சிறிய வீட்டுல தான் நாங்க ஆரம்பத்துல இருந்தோம். அந்த நேரம் பெரிய ஒரு வெள்ளம் வந்து அந்த வெள்ளத்தால எங்களோட வீடும் கூட மூழ்கி விட்டது. இப்போ மூழ்கினா மட்டுமல்ல, அதை நாங்க உடைச்சு கட்டணும்ன்ற ஒரு தேவையும் ஏற்பட்டுச்சு. இப்ப நான் உடைச்சிட்டேன். சோ நான் கட்டணும். எனக்கு இருந்ததே ரெண்டே ரெண்டு லட்சம் மட்டும்தான் அந்த நேரத்துல. அப்ப நான் சொன்னேன், என்னுடைய லௌகிக மனைவி இருந்தாங்க, அவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு மேப்பா போட்டுட்டு ஸோ இப்படியான ஒரு வீடு ஒண்ணு கட்டணும் அப்படின்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, இந்த 2 லட்சத்தை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? நான் சொன்னேன், படைச்சவனுக்கு தெரியும், படைப்பையும் பார்க்கணும், அது எப்படி அதை கட்டணும்ட்டு அவருக்கு தெரியும். ஸோ நான் என்ன தொடங்கிட்டேன் வேலையை. ஸோ ஒவ்வொரு நாளும் பார்க்க தொடங்கினா அந்த நேரம் நிறைய கிளினிக்கு நிறைய பேஷண்ட்ஸ் வர தொடங்கிட்டாங்க. வந்து கிட்டத்தட்ட அந்த வீடு முடியக்குள்ள 3 கோடி ரூபாய் முடிஞ்சது. ஸோ 2 லட்சத்துல தொடங்கி 3 கோடி ரூபாய் முடிஞ்சுன்னா யாரோட செயல்? இது என்னுடைய செயலா? இல்லை இல்லையா, இது பகவான் செயல். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன். ஒரு முறை நாங்க ஜோதிர்லிங்க ப்ரோக்ராம் நாங்க தொடங்கியிருந்தோம். வத்தலை மாநகரில் நாங்க நடத்துறதுக்கு திட்டமிட்டுட்டோம். சரியான அடமழை பெய்கிற நேரம், அடமழை பெஞ்சிட்டு நாங்க டென்ட் எல்லாம் செட் பண்ணி சிவலிங்கம் எல்லாம் வைக்கிறதுக்கு ரெடி. ஆனா பெரிய ஒரு சுழல் காற்று வந்து அந்த டென்ட் அப்படியே என்ன செஞ்சா இல்லாமாக்கி விட்டது, அப்படியே கொலாப்ஸ் விழுந்துட்டு. இப்ப எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, எந்த ப்ரோக்ராம் நடக்காது. அதாவது மறுநாள் 8 மணிக்கு நாங்க முக்கியமான மினிஸ்டர்ஸ்க்கெல்லாம் வர சொல்லிட்டோம். ஸோ முதல் நாள் 10 மணிக்கு டென்ட் விழுந்துட்டு. ஸோ நான் என்ன, எல்லாரும் சொன்னாங்க இந்த ப்ரோக்ராம் வைக்க இயலாது. ஆனா நான் என்ன சொன்னேன்ட்டு சொன்னா, கடவுளோட செயல் இது, கடவுளோட சேவை, இது கட்டாயம் நடக்கணும். உடனே நாங்க என்ன செஞ்சோம்னா, ஒரு டென்ட்டுக்கு ஆர்டர் பண்ணி உடனே பெரிய டென்ட்டை வரவழைச்சு இரவு 12 மணிக்கெல்லாம் டென்ட் போட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு 12 மணில இருந்து காலையில் 8 மணிக்குள்ள சிவலிங்கம் எல்லா 12 லிங்கத்தையும் வச்சு அந்த நிகழ்வை நாங்கன்னு நல்லாக நடத்தி ஒரு சாதனை புரிஞ்சோம். யாருடைய இது சக்தி? நிச்சயமாக இது கடவுள் இறைவன் சிவன் ஒரு சக்தியாகத்தான் இருக்கும். ஓம் சாந்தி.